திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சாதனை. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் நடந்து முடிந்த பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்வு எழுதிய மாணவர்கள் அறுபத்தி ஏழு பேரில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் அறுபத்தி ஆறு மாணவர்கள். தேர்ச்சி விகிதம் தொன்னூற்று ஐந்து புள்ளி ஐம்பத்தி ஒரு சதவிகிதம் பெற்றனர். பள்ளியில் அருள் இமாலிஷா ஐநூற்றுக்கு நானூற்று தொண்ணூற்றி இரண்டு மதிப்பெண்கள் பெற்று முதலிடம், புவனதர்ஷினி ஐநூற்றுக்கு நானூற்று எண்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடம், ஷாருஹாஷினி ஐநூற்றுக்கு நானூற்று எண்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடம், தன்யஸ்ரீ ஐநூற்றுக்கு நானூற்று எண்பது மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடம், முகமது இம்ரான் ஐநூற்றுக்கு நானூற்று எண்பது மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடம் பெற்றனர். அறிவியல் பாடத்தில் நூறு மதிப்பெண் ஐந்து மாணவர்கள் பெற்றுள்ளனர். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சாதனை பெற்ற மாணவர்களை பாராட்டும் விதமாக பள்ளி வளாகத்தில் பாராட்டு விழா நடைபெற்றது. விழாவில் பள்ளித் தலைவர் ஏ டி விக்டர் அனைவரையும் கௌரவிக்கும் விதமாக சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். பள்ளி முதல்வர் தபசம் கரீம் அனைவரையும் வரவேற்றார். மாணவ மாணவியர்களுக்கு பெற்றோர்கள் இனிப்புகள் ஊட்டி மகிழ்ந்தனர். பெற்றோர்களுக்கு மாணவர்களுக்கும் இனிப்புகள் ஊட்டி மகிழ்ந்தனர். வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களையும் பள்ளி ஆசிரியர்கள் வாழ்த்து தெரிவித்து பாராட்டினர். திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சாதனை. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் நடந்து முடிந்த பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்வு எழுதிய மாணவர்கள் அறுபத்தி ஏழு பேரில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் அறுபத்தி ஆறு மாணவர்கள். தேர்ச்சி விகிதம் தொன்னூற்று ஐந்து புள்ளி ஐம்பத்தி ஒரு சதவிகிதம் பெற்றனர். பள்ளியில் அருள் இமாலிஷா ஐநூற்றுக்கு நானூற்று தொண்ணூற்றி இரண்டு மதிப்பெண்கள் பெற்று முதலிடம், புவனதர்ஷினி ஐநூற்றுக்கு நானூற்று எண்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடம், ஷாருஹாஷினி ஐநூற்றுக்கு நானூற்று எண்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடம், தன்யஸ்ரீ ஐநூற்றுக்கு நானூற்று எண்பது மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடம், முகமது இம்ரான் ஐநூற்றுக்கு நானூற்று எண்பது மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடம் பெற்றனர். அறிவியல் பாடத்தில் நூறு மதிப்பெண் ஐந்து மாணவர்கள் பெற்றுள்ளனர். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சாதனை பெற்ற மாணவர்களை பாராட்டும் விதமாக பள்ளி வளாகத்தில் பாராட்டு விழா நடைபெற்றது. விழாவில் பள்ளித் தலைவர் ஏ டி விக்டர் அனைவரையும் கௌரவிக்கும் விதமாக சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். பள்ளி முதல்வர் தபசம் கரீம் அனைவரையும் வரவேற்றார். மாணவ மாணவியர்களுக்கு பெற்றோர்கள் இனிப்புகள் ஊட்டி மகிழ்ந்தனர். பெற்றோர்களுக்கு மாணவர்களுக்கும் இனிப்புகள் ஊட்டி மகிழ்ந்தனர். வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களையும் பள்ளி ஆசிரியர்கள் வாழ்த்து தெரிவித்து பாராட்டினர்.
இம்ரான் தான் அதில் துணிஞ்சு வந்து ஃபோர் எயிட்டி எடுத்து ரொம்ப மகிழ்ச்சி. காரணம் என்னன்னா, விளையாட்டுத்தனம் அதிகம், டைவர்ஷன்ஸ் அதிகம். He has the potential to become school first வர்றதுக்கான வாய்ப்பு அவனுக்கு நிறைய இருக்கு. பட் இவன் மட்டும் இல்லை, இன்னொரு ஆள் இருக்கான், ஃப்ரெண்டு இருக்கான் இம்ரான். உன் ஃப்ரெண்டு பேர் என்னது? மிஸ் பண்ணிட்டாங்க. நிச்சயம் ஃபோர் நைன்டி தாண்ட முடியும். இருந்தால் அந்த டைவர்ஷன்ஸ் கொஞ்சம் கம்மியாகும். அது கொஞ்சம் டைவர்ஷன்ஸ் சரி பண்ணிட்டா பாய்ஸ் மட்டும் முடியும். கேர்ள்ஸ் பொறுத்தவரைக்கும் you very glad the team.
என் பேர் ஏ அருள் இமாலிஷா. நான் வந்து four ninety two out of five hundred எடுத்திருக்கேன். ஸ்கூல் ஃபஸ்ட்டு எடுத்திருக்கேன். இதுக்கு காரணம் வந்து என் பேரண்ட்ஸ், ஃபேமிலி அண்டு எங்கள் ஸ்கூல் பண்ண ஹெல்ப்புக்கு ரொம்ப thanks. First of all நான் வந்து காடுக்கு வந்து thank பண்ணுறேன். அதுக்கப்புறம் எங்கள் ஸ்கூலில் வந்து இன்ச் பை இன்ச் எங்களை வந்து வாட்ச் பண்ணி விக்டர் சாரும் மேடமும் எங்களை வந்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்காங்க. மார்க்கை விட எங்களுக்கு வந்து life skills and extra curricular activities தான் எங்கள் ஸ்கூலில் வந்து மெயினாக. நாங்கள் மார்க்கை விட எங்கள் ஸ்கூலில் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸும் லைஃப் ஸ்கில்லும் தான் மெயினாக கொண்டு வராங்க.
மறுபடியும் மறுபடியும் மார்க்கை விட
இந்த ஸ்கூலில் படிக்கிறது என்னோடய ப்ளஷர்னு நான் நினைக்கிறேன். Thank you.
வேறு மற்ற மக்கள் ஏதாவது சொ ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்ல விரும்புகிறாங்க.
உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எஃபர்ட் எடுத்து படிக்கணும். மார்க் எவ்வளோ வந்தாலும் பரவாயில்ல, கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணி படித்தாலே போதும். அவங்களுக்கு கடவுள் கொடுக்குற மார்க்கை உங்களோட எஃபெக்ட்டுக்கு ஏற்ற மார்க்கை கடவுள் கொடுப்பாரு.
என்னோட பேர் பி புவனதர்ஷினி. நான் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் டென்த்து ஸ்டேட் போர்டு எக்ஸாமினேஷனில் five hundred out of four eighty five எடுத்து செகண்ட் ரேங்க் வந்திருக்கேன். இதுக்கு நான் ஃபஸ்ட் thank பண்ண வேண்டியது என்னோடய பேரண்ட்ஸ்க்கு தான். அண்ட் then school management எனக்கு எல்லாருமே ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க இல்லைன்னா என்னால் இந்த மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்க முடியாது. இதுக்கு மேலே எங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். நாங்கள் அடுத்தடுத்து அதில் கா அளவில் காட்டுவோம். அதுக்கு எங்கள் யூனிவர்ஸும் வழிவிடும். எனக்கு யூனிவர்ஸ் பெஸ்ட்டு கிஃப்டாக இந்த ஸ்கூல்லே எனக்கு திருக்குறள் செல்வி பட்டம் கொடுத்துருக்கு. அதுக்கே நான் பெரிய thank பண்ணிக்கிறேன். இதுக்கு அடுத்து நான் ஸ்பீச்சில் நிறைய காம்படிஷனில் கலந்துக்கிட்டு எனக்கு சார் மோட்டிவேட் பண்ணனால இன்னும் என்னால் எவ்வளவோ மார்க் வாங்க முடியும். நான் அடுத்தடுத்த லெவலில் காட்டிகிட்டே இருப்பேன். முதல்ல என்னோடய பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப thanks. என்னோடய பேரண்ட்ஸையும் நான் மகிழ்ச்சி படுத்திக்கிட்டே இருப்பேன். Thank you.
என் பேர் தன்யஸ்ரீ. நான் ஸ்கூல் தேர்ட் எடுத்திருக்கேன். என்னோடய மார்க் வந்து ஃபோர் எயிட்டி. இந்த மார்க் எனக்கு நல்ல மார்க் தான். நான் ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். எங்கள் ஸ்கூலில் வந்து படிப்பு மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வாழ்வியல் திறன்களும் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி லியோ கிளப் இருக்கிறனால எங்களுக்கு தலைமை பண்பை வளர்த்துக்கிறதுக்கும் எங்களுக்கு சான்ஸ் கிடச்சிச்சு. என்னை விட நிறைய பேர் ஸ்கோர் பண்ணியிருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது நல்ல மார்க் தான். நான் என் பேரண்ட்ஸ்க்கு ப்ரௌடாக ப்ரௌ ப்ரௌட் ஃபீல் பண்ண வச்சுருக்கேன். என் ஸ்கூலுக்குமே ஃபீல் பண்ண வச்சுருக்கேன்னு நம்புகிறேன்.
டீச்சிங்ஸ் எல்லாமே நல்லா தான் இருக்கும். எவ்வளோ எவ்வளோ கேட்டாலுமே எல்லா மிஸ்ஸுமே சொல்லிக் கொடுப்பாங்க. நிறைய நமக்கு டவுட்ஸ் நிறையா வந்தாலும் சரி, கம்மியாக வந்தாலும் சரி, அவங்க வந்து நம்மளை டவுட்ஸ் கேட்குற மாதிரி அவங்க டீச் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா டீச்சர்ஸுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து எனக்குன்னு டவுட்ஸ் வராமல் எல்லாருக்குமே வர டவுட்ஸையும் கிளியர் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் முகமது இம்ரான். நான் கிறிஸ்துராஜா ஸ்கூல் படித்து வந்திருக்கேன். இப்போ டென்த்தில் வந்துட்டு நான் நானூற்றி எண்பது எடுத்திருக்கேன் ஐநூறுக்கு. எங்கள் ஸ்கூல் வந்து எனக்கு பிக் சப்போர்ட்டாக இருந்தாங்க. அது போக என்னோடய பேரண்ட்ஸ் எனக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. அதனால தான் நான் மார்க் ஸ்கோர் பண்ண ஸ்கோர் பண்ண முடிஞ்சிச்சு. அது போக எங்கள் ஸ்கூலில் வந்துட்டு எங்களுக்கு படிப்பை தவிர்த்து வாழ்வியல் கற்று கலையும் மறுபடி லீடர்ஷிப் குவாலிட்டியும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க. அதன்படி நாங்கள் எல்லாம் கேட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். மேற்கொண்டு லெவன்த்து டுவெல்த்துலேயும் நாங்கள் நிறைய மார்க் எடுப்போம். இதே மாதிரி டாப் ஸ்கோரராக வருவோம். Thank you.
Hi, என் பேர் கிருபா. நான் கிறிஸ்துராஜா மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். நான் எஸ்எஸ்எல்சி எக்ஸாமில் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஃபோர் செவன்ட்டி டூ ஸ்கோர் பண்ணியிருக்கேன். எங்கள் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட்டு என்றைக்குமே டிசிப்ளினுக்கு தான் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். நெக்ஸ்ட்டு அதிகமாக எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டீஸில் கான்சன்ட்ரேட் பண்ணதுனால ஸ்ட்ரெஸ் இல்லாமல் படிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த இடத்துல நான் எடுத்த மார்க்கை அக்செப்ட் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து லெவல் ஸ்கோர் பண்ணுறதுக்கு என்னோடய ஸ்மார்ட் ஒர்க் யூஸ் பண்ணேன். Thank you. எங்கள் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் டீச்சிங் ஸ்கில்லுங்க தாண்டி அதிகமாக எங்களை நல்லா மோட்டிவேட் பண்ணுவாங்க, நல்லா டீச் பண்ணுவாங்க. எங்களுக்கு புரியலன்னு கேட்டால் மறுபடி மறுபடி எத்தனை தடவை கேட்டாலும் சொல்லிக் கொடுப்பாங்க. மோட்டிவேஷன், எங்கள் சார் கொடுத்த மோட்டிவேஷன், தென் பேரண்ட்ஸோட சப்போர்ட், இதெல்லாம் தான் எல்லோரும் மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கோம்.
என்னோடய பேர் வந்து அப்சானா. நான் வந்து ஸ்கூல் ஃபோர்த் ரேங்க் எடுத்திருக்கேன். என்னோடய மார்க் வந்து ஃபோர் செவன்ட்டி த்ரீ. என்னை கைட் பண்ண டீச்சர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப thanks. அப்புறம் எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்த பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப thanks. அப்புறம் வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து படிப்பு மட்டும் இல்லாமல் வாழ்வியல் திறனையும் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ரொம்ப நன்றி.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி டுவெல்த்தில் மிகச்சிறந்த மதிப்பெண்கள் பெற்று மாணவர்கள் வெற்றி பெற்றார்கள். அதே போல் இந்த டென்த்து இதில் தேர்விலையும் மிகச்சிறந்த மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றிருக்கின்றார்கள். இது நம்முடைய பள்ளியினுடைய இருபத்தி ஐந்தாவது வெள்ளி விழா ஆண்டு. அதுபோல் எனது கல்வி பணியில் ஐம்பதாவது ஆண்டு. இந்த இரு சிறப்புகளும் உள்ள இந்த நேரத்தில் மிகச்சிறந்த பரிசாக நமது குழந்தைகள் நல்ல மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றிருப்பது மிக்க மகிழ்ச்சி. முதல் மதிப்பெண் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, இரண்டாவது மதிப்பெண் இரண்டு பேர் எடுத்திருக்காங்க நானூற்றி எண்பத்தி ஐந்து, மூன்றாவது மதிப்பெண் நானூற்றி எண்பது ரெண்டு பேர் எடுத்திருக்காங்க. அது மாதிரி எல்லா மாணவர்களுமே மிகச்சிறந்த மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். மிக்க மகிழ்ச்சி. மாணவர்களுக்கு மதிப்பெண்கள் உயர்ந்த மதிப்பெண்கள் பெற்றிருப்பது போல வாழ்க்கையிலும் சிறந்து விளங்குவதற்காக லைஃப் ஸ்கில்ஸ் என்ற வாழ்வியல் திறன்களை கற்றுக் கொடுத்திருக்கின்றோம். அதுபோல் மாணவர்களுக்கு லீடர்ஷிப் ட்ரைனிங்கும் இங்கே நடத்தப்பட்டிருக்கின்றது. லியோ கிளப் நம்ம ஸ்கூலில் இருக்கிறதுனால லயன்ஸ் கிளப்லேருந்து வந்து அந்த தலைவர்கள், லயன்ஸ் கிளப் தலைவர்கள் வந்து தலைமை பண்பை கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். எல்லா குழந்தைகளுக்கும் எந்த சூழ்நிலையும் சிறப்பாக பேசுவதற்குரிய பேச்சாற்றலை வளர்த்திருக்கின்றோம். எனவே நமது குழந்தைகள் எல்லாமே ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ போன பிறகும் சரி, கல்லூரி படிப்பிலும் சரி மிகச் சிறப்பாக தேர்ச்சி பெற்று அதன் பிறகு வாழ்க்கையிலும் மிகச்சிறந்த வெற்றிகள் பெறுவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. அந்த நம்பிக்கை ஈடேற எல்லா துறையிலும் அவங்க சிறந்து விளங்க வாழ்த்தி இறைவனை வேண்டி நிறைவு செய்தேன். அது ஆரம்பத்திலேருந்து அந்த குழந்தைகளுக்கு என்ன பண்ணுறோம்னு சொன்னால் அந்த பேச்சாற்றலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். குழந்தைகள்கிட்ட வந்து பேச்சாற்றல் முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதுக்கு என்ன பண்ணுவோம்னு சொன்னால் அவ்வப்பொழுது தமிழ் மன்றம் இருக்கின்றது, திருவள்ளுவர் பேரவை இருக்கின்றது, அதே போல் இங்கிலீஷ்க்கு ஷேக்ஸ்பியரியன் கிளப் இருக்கின்றது. ஷேக்ஸ்பியரியன் கிளப் வந்து ஆங்கிலத்தில் பேசுவதற்குரிய திறனை வளர்க்கும். தமிழ் மன்றமும் திருவள்ளுவர் பேரையும் பேரவையும் த இதில் க தமிழில் பேசுவதற்குரிய சிறப்பை உருவாக்கும். அது மாதிரி குழந்தைகள் வந்து ஆறாம் வகுப்பிலிருந்து திருக்குறளை முற்றோதல் செய்வதற்கான பயிற்சி கொடுக்கின்றோம். அதன் விளைவாக எட்டு அல்லது ஒன்பது வகுப்பு வரும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து மாணவர்கள் திருக்குறள் முற்றோதல் போட்டியில் கலந்து கொண்டு இரண்டு பேராவது திருக்குறள் முற்றோதலில் வெற்றி பெற்று திருக்குறள் செல்வி என்ற பட்டம் பெற்று தமிழக அரசினுடைய க பதினையாயிரம் ரூபாய் குறள் செல்வி பட்டத்தோடு அந்த குறள் பரிசையும் பெற்று சிறப்பாக விளங்குகின்றார்கள். இதெல்லாம் நம்ம அடிஷனலாக கொடுக்கக்கூடிய அந்த பயிற்சிகள். அது குழந்தைகளும் நல்லா ஒத்துழைக்கின்றார்கள், பெற்றோரும் மிகச்சிறந்த முறையில் ஒத்துழைக்கின்றார்கள். அதான் அந்த சிறப்பு காரணம்.